Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா.
ரொம்ப நன்றி மாமி. இதுக்கு தான் வந்திருக்கடா நீங்க காசிலேருந்து. அதாவது இவன் சந்தோஷமா இருக்குங்கிறது தான் உங்களுக்கு ரொம்ப அக்கறை இல்லையா? எதுல சந்தோஷம் உங்களுக்கு? என்னை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது தான் உங்களுக்கு சந்தோஷமா? சரி, இப்ப எனக்கு மனநிலைமை சரியில்லை. நான் தெய்வமா நினைச்சுங்க நடராஜ மாமா போயிட்டார். அவர் நினைவாக இருக்கிறதுனால எனக்கு இந்த ஊரை விட்டு வர பிடிக்கல, அதனால வரமாட்டேன் போவானான்னு சொன்னேன். அதுக்காக எங்க ரெண்டு பேரும் பிரிச்சு வச்சுருவா நீங்க? என்னை விட்டு பிரிஞ்சு போயிடுவாளா? ஒரு தெரிஞ்சுக்கோ, நான் நடுவில் நின்று பிச்சை எடுத்தாலும் என் ஜாமி என் கூட தான் இருப்பா, இருக்கணும். சொல்லு.
ஏன்னா நான் உங்களை விட்டு போயிடுவேனா? என்ன அத்தை இப்போ நாங்க சிம்லாக்கு போனோம் அவ்வளவுதானே? ஏன்னா நீங்க ஒத்துக்கோங்க.
ஆமா, என்ன சிம்லா, பெரிய சிம்லா, பொல்லாத சிம்லா அது. நான் வரேன்றேன் சிம்லா. அதை தாண்டி யாராவது கிருஷ்ணர் கோயில் கட்டுறதா சொல்லுங்க. நான் வந்து அங்க சமைச்சு உடச்சி சம்பாதிச்சு உங்களுக்கு சாப்பாடு போடுறேன். என்னமோ பேசுறேன், பிரிஞ்சு இருக்க சொல்லி எங்க ரெண்டு பேரும் பிரிச்சுருவாங்க. நீங்க எங்க ரெண்டு பேரையும் பாரு, பிரிச்சுருவாங்க பிரிச்சு. இன்னொரு தடவை அந்த மாதிரி சொல்லுங்க நீங்க என்னை விட்டு நான்
அத்தை அத்தை, நான் நடராஜ மாமாக்கு செஞ்சு கொடுத்த சத்தியத்தை நிறைவேற்றிட்டேன். இனிமே எனக்கு எந்த கவலையும் இல்லை. என் ஆத்துக்காரரை ஒரு மனுஷன் ஆக்கிட்டேன்.
இதை தாண்டி நானும் எதிர்பார்த்தேன்.
அத்தை,
உங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு நேக்கு என்னடி ஆக போறது? நீங்க ரெண்டு பேரும் ராமர் சீதை மாதிரி சீரும் சிறப்புமா சந்தோஷமா வாழணுங்கிறது தான் என் ஆசை. ஜானு பாரு, இனிமே நான் தைரியமா காசிக்கு போயிடுவேண்டி. காசிலேயே உனக்காக வேண்டிட்டு அந்த காசி விஸ்வநாதருக்கு சேவை செஞ்சுட்டு அங்கேயே தங்கிடுவேன்.
ராமையர் நளபாகம் நடராஜரோட வளர்ப்பு மகன் சொல்லிட்டேன். அதனால மறுபேச்சுக்கே இடம் கிடையாது. சமையல குட்டி ஜமாய்ச்சிடுவாங்கிற முழு நம்பிக்கை எனக்கு வந்துடுத்து. சிம்லாக்கு போக ஆள் தயார். போற இடம் புது இடம், அதுவும் இல்லாம குளிர் பிரதேசம் வேற. 10-12 நாளைக்கு கஷ்டமாக தான் தெரியும். போக போக சரியா போயிடும்.
கோயில் வேலையெல்லாம் முடிஞ்சு கும்பாபிஷேகம் நடக்கிற வரைக்கும் அங்க இருந்து எல்லா காரியங்களையும் முடிச்சு கொடுத்து தான் சார் நாங்க வருவோம்.
எனக்கு அதுதான் வேணும். இதுல 25,000 ரூபாய் பணம் இருக்கு. முதல்ல இது அட்வான்ஸா வச்சுங்கோ.
இந்த வேலையை நல்லபடியா நீங்க முடிச்சு கொடுத்துட்டேன்னா அடுத்த வருஷம் லண்டன்ல நடக்கிற கோவில் திருப்பணிக்கு உங்களை தான் அனுப்பலான்னு இருக்கேன்.
ரொம்ப நன்றி சார்.
வர 11ஆம் தேதி புறப்புறா போல இருக்கும்.
லண்டனுக்கா?
சும்மா இருங்கண்ணா.
அதுக்கு 2 நாளைக்கு முன்னாடியே உங்களுக்கு ரயில் டிக்கெட்டும் போக வர வழிச்செலவுக்கு பணமும் கொடுத்து அனுப்பிச்சுடுறேன்.
அது போதும். ராமையர், நீங்க நமஸ்காரம் மாமா.
வாடா குட்டி, வா வாம்மா. வாங்க மாமி, உட்காருங்க.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்னடா குட்டி நின்றே இருக்க, உட்கார.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
என்ன ராமையர், எப்படி இருக்கேள்? எங்க பாக்கியவதியா காணோம்? உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கா?
மாமி காஞ்சிபுரத்துல அவ மண்ணி இருக்கா, அவளை பாக்குறதுக்காக போயிருக்கா. நாளை கருத்தால வந்துருவா. ஏண்டா குட்டி, ட்ரெயின் டிக்கெட்லாம் கொடுத்தாலும்?
எல்லாம் கொடுத்துட்டா. நாளைக்கு காத்தால ட்ரெயின்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷம். என்ன, நான் தான் சிக்கனமா இருந்து 4 காசு சேர்க்க முடியாம போயிடுத்து. நீயான அங்க போய் சிக்கனமா இருந்து 4 காசு சேர்த்து சந்தோஷமா இரு. நானே ஸ்டேஷனுக்கு வந்து வழி அனுப்புறேன். என்ன இங்க 3 வருஷம் சம்பாதிக்கிறத அங்க ஒரே வருஷம் சம்பாதிச்சலாம் தெரியுமோ? என்ன சிம்லா கொஞ்சம் குளிரும், சிம்லா குளிரு மாமிக்கு ஒத்துக்குமோனோ?
நேக்கு ஒத்துக்கும், அவாதான் கேட்க மாட்டேன்றா.
ஏ இல்லை மாமா, வா வயசானவா, அந்த குளிரில் அவளுக்கு உடம்பு முடியாமல் போயிடுத்துன்னா அப்புறம் அவளை பார்த்துக்கிறதே எங்களுக்கு நேரம் பத்தாது, எங்கள் வேலையும் கெடும். அதான் நான்
மாமா, உங்களுக்கே தெரியும் அத்தை ரொம்ப ஆச்சாரமானவா. யார் ஆத்துல விட்டுட்டு போறதுன்னு தெரியல. தனியாவும் விட்டுட்டு போக முடியாது. நாங்க வேலை முடிஞ்சு வர வரைக்கும் உங்க ஆத்துலயே வச்சுன்னு பார்த்தேன்னா ரொம்ப உதவியா இருக்கும்.
குளிர்காலம் முடிய நீங்கள் பார்த்துட்டா போதும். சம்மருக்கு நாங்கள் வந்துடுவோம். நான் வந்து அத்தையை கூட்டின்னு போய்டுறேன்.
குட்டி, மாமி எங்காத்துல இருக்கிறதுல பரம சந்தோஷம். நீங்க 2 பேரும் சந்தோஷமா போயிட்டு வாங்க.
Thanks மாமா.
அப்புறம் அது அத்தை செலவுக்குன்னு மாதம் மாதம் ஒரு 500 ரூபாய் நாங்கள் அனுப்பிச்சுட்றோம் இங்கே.
பணமா? என்னது இது? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்
மாமா வேணான்னு சொல்லாதீங்க, நாங்க இதெல்லாம் செஞ்சாகணும்.
மாமி. எங்காத்துல இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லையே?
நேக்கு ஒன்னும் ப்ராப்ளம் இல்லை. சுத்த பத்தமா நேக்குன்னு ஒரு ரூமை கொடுத்துட்டா போறோம். விடிய காலையில ஸ்நானம் பண்றதுக்கு செத்த ஹாட் வாட்டர் கேட்பேன், அதை பாக்கியவதி போட்டு கொடுத்துருவா. அப்புறம் நான் கோயில் கொலன்னு சுத்தின்னு இருப்பேன். அப்பப்போ பாக்கியவதிக்கும் ஹெல்ப் பண்ணுவேன்.
கவலையப்படாதீங்க, இந்த ஆத்துல உங்களுக்கு எந்த குறையும் இருக்காது.
ஜானு, நீயும் ஆத்துக்காரரும் சொன்னபடி நான் ராமைய ராத்திரியே இருந்துடுறேன். நேக்கு மாத்திரம் வேற யாரடி இருக்கா? ஜானு, உன் மேல வச்ச பாசத்துல உன்னை பார்க்கணும்னு காசியில இருந்து புறப்பட்டு வந்தேன். உன்னுடைய காலத்தை கழிச்சணும்னு தான் நினைச்சேன்.
மாப்பிள, நீங்க கை நிறைய சம்பாரிச்சு ஜானுவை சந்தோஷமா வச்சுண்டு அமோகமா வாழணும். அதான் இந்த அத்தையினுடைய ஆசை.
எல்லாம் உங்க ஆசீர்வாதம். அப்போ ராமையர், நாங்க புறப்படுறோம்.
ஜானு, என் பெட்டி படுக்கையெல்லாம் கொண்டாந்து கொடுத்துருடி.
சரி அத்தை.
அத்தை, ராமையர் தங்கமானவர். நீங்க இந்த ஆத்துக்கு கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்குங்க.
தாராளமா. ராமையர், என் ரூம் எங்க இருக்கு? செத்த நகருங்கோ.
மாமா, தப்பா எடுத்துக்காதீங்கோ. அத்தை கொஞ்சம் படபடன்னு பேசுவா, ஆனா மத்தபடி ரொம்ப நல்லவா. மனசுல எந்த கல்மிஷமும் இருக்காது.
கவலையே படாதம்மா, என் பெத்த தயார் இருந்தா எப்படி பாத்துப்பேனோ அதே மாதிரி பத்திரமா பாத்துக்கிறேன். போருமா? நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா போயிட்டு வாங்க.
ராமையர், உங்க ஆசீர்வாதத்தோட புறப்படுறோம்.
நன்னா இருப்பேடா, போயிட்டு வா.
ஹாய் சாவித்ரி.
வாங்க சார். பெட்ரோல் போடணுமா?
ஆமா, 15 லிட்டர்ஸ்.
சாருக்கு 15 லிட்டர் பெட்ரோல் போடுப்பா.
அன்னைக்கு நான் வீட்டுக்கு வரும்போது சீதா ரொம்ப கோவமா இருந்தா. கோவம் போயிடுச்சா அப்படியே இருக்காளா?
சாரி சார், அக்காக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன்.
சேச்சே, எனக்கு எந்த மன வருத்தமும் இல்ல. ஆமா, இந்த வேலை வாங்கி கொடுத்தது நான் தான் சீதா கிட்ட சொல்லிட்டியா?
இல்ல சார், இது வரைக்கும் சொல்லல.
சொல்லிடாத, இல்லைன்னா கோவம் இன்னும் அதிகமாயிடும்.
Okay sir. Okay, bye sir. எதுக்கக்கா இந்த வெயில்ல போய் லஞ்ச் கொண்டு வந்திருக்க? ஒருவேளை சாப்பிடல நான் என்ன குறைஞ்சா போயிடுவேன்.
நேரத்துக்கு சாப்பிடலன்னா உடம்பு கெட்டுடும். இந்தா, வேலை முடிஞ்சதும் பத்திரமா வீட்டுக்கு வந்து சேரு.
ம்.
ராமையர், நான் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
மாமி பத்திரமா போயிட்டு வாங்க.
ஆ பாக்கியவதி, நேக்கு ஜலதோஷம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. லஞ்சுக்கு மிளகு ரசம் வச்சிருடி அம்மா, நல்லா ஸ்ட்ராங்கா வை. என்ன பதிலையே காணோம்?
நான் சொல்லிக்கிறேன் மாமி, நீங்க போய் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க.
மறக்காம சொல்லிடுங்க.
அவசியம்.
ஆ.
பாத்தேடா கிழவி அதிகாரம் பண்ணிட்டு போறத.
ஏண்டி மாமி என்னடி தப்பா சொன்னா? ஜலதோஷம் பிடிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் மிளகரசம் வச்சு கொடு அப்படின்னு சொன்னா இது ஒரு தப்பா?
நான் என்ன சத்திரத்து சமையல்காரியா கிழவி கேக்குறதெல்லாம் சமைச்சு கொடுத்துட்டே இருக்கிறதுக்கு? ஏதோ குட்டி மாசம் 500 ரூபாய் தரேன்னு சொன்னானா நீங்களும் சரின்னு தலையாட்டிட்டேடாமே.
பாக்கியம்,
நான் மட்டும் ஆத்துல இருந்திருந்தா இது நடக்க விட்டுருப்பேனா? அந்த கிழவி எதுக்கு இந்த ஆத்துல தங்க வச்சிருக்கேள்? என் கூட சண்டை போட மாமியார் இல்லைன்னு தங்க வச்சிருக்கேளா? உங்களுக்கு கொஞ்சமாவது புத்தி இருக்கா? மெட்ராஸ்ல சின்னதா ஒரு வீடு வாடகைக்கு எடுத்தாலே மாசம் 2000 ரூபாய் வாடகை, 20,000 அட்வான்ஸ் கொடுக்கணும். ஏதோ தங்கிட்டு போட்டோம் ஒழியறது. ஆனா சாப்பிடுறதுக்கு மாசம் பூரா 500 ரூபாய் கொடுத்துட்டு இவ கேக்குற ஐட்டம்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டே இருக்க முடியுமா? இதுல வேற மெனு குடுக்கறா மெனு. கிழவி சாக போற வயசுல 5 ஸ்டார் ஹோட்டல் ஐட்டம்ஸ் எல்லாம் வேணும்னு கேட்டுட்டு இருக்கா. கோபி மஞ்சூரியன் வேணும், கிரீன் பீஸ் மசாலா வேணும்னு கேட்டு என் பிராணனை வாங்கிட்டு இருக்கா. பத்தாவதுக்கு வெள்ளிக்கிழமையானா பால் பாயசம் வேணும்னு அடம் பிடிக்கிறா. எல்லாம் என் தலையெழுத்து. காத்தாலையும் சாயங்காலமும் இந்த கிழவிக்கு ஹாட் வாட்டர் வச்சு கொடுத்த என் பிராணன் போறது. இங்க பாருங்க, கடைசியா ஒண்ணு சொல்லிடுறேன். மாசம் 3000 ரூபாய் குடுக்கறதானா அந்த கிழவி இந்த ஆத்துல தங்கட்டும், இல்ல முதல்ல ஆத்த விட்டு வெளில அனுப்புங்க.
பஸ்ல ஒரே கூட்டம்க்கா, நிக்கிறதுக்கு கூட இடம் இல்ல. இந்தாக்கா.
பூ அப்பா படத்துக்கு போட்டுட்டு பணம் அங்கேயே வச்சிரு.
எப்பவுமே அப்பா படத்துக்கு நீ தானே பூ போடுவ?
நீயும் போடலாம், உனக்கும் அந்த உரிமை இருக்கு.
சாவித்திரி, டிஃபன் ரெடி பண்ணிட்டேன், சாப்பிட வரியா? சீதா, நீ வரியா?
எனக்கு பசிக்கல, எல்லாம் எடுத்து வச்சுட்டேன், நீங்க சாப்பிடுங்க.
அக்கா, நீ அப்பா சொல்ற மாதிரி உணர்ச்சி வசப்பட்டு முடிவு எடுக்கிற. அவரு நம்மளை கலாட்ட பண்றதுக்காகவோ வெறுப்பேத்துறதுக்காகவோ இங்க வரல. உண்மையிலே துக்கம் விசாரிக்க தான் வந்தாரு. அவரை ஏன் இப்படி இன்சல்ட் பண்ணி அனுப்புற?
Welcome Sita, welcome. நீ எங்க வீட்டுக்கு வந்திருக்கிறது எனக்கு ஒரு பிளசன்ட் சர்ப்ரைஸா இருந்தாலும் இன்னொரு பக்கம் பயமா தான் இருக்கு. What's the problem?
நீ பண்ற பிரச்சனை எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டலான்னு வந்தேன். அண்ணனும் இல்லாம எங்க அப்பாவையும் இழந்தேன். எங்க குடும்பமே நிற்கதியா நிக்குது. எங்களை ஏன் நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிற?
உங்க நிம்மதி நான் என்ன பண்ணேன்? குழப்பறிய, எதுக்காக இந்த காம்ப்ரமைஸ்? நான் என்ன பண்ணணும்? ஏதாவது ஹெல்ப் பண்ணணுமா?
நடிக்காத. செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு ஒண்ணும் தெரியாத மாதிரி கேக்குறியா? முதல்ல ஒண்ணும் பேசாம திடீர்னு வரதட்சணை கேட்டேன். அதுக்காக உன்னை ஜெயிலுக்கு அமிச்சேன். அத மனசுல வச்சுக்கிட்டு நடு ரோட்ல எங்க அப்பாவை அவமானப்படுத்துறேன். சின்ன பொண்ணு கமலை அவன் மனசுல குழப்பத்தை உண்டாக்கி தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் பண்ணேன். ஏதோ எங்க பொழப்புக்காக கிரஷ் நடத்தினா அதையும் பிளான் பண்ணி கெடுத்துட்டேன். இப்போ உன் விளையாட்டு சாவித்திரி கிட்ட ஆரம்பிச்சுட்டேன்.
ஓ,
பிளீஸ், எங்களை ஏன் இப்படி சித்திரவதை பண்ற? எங்க குடும்பத்தை அழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டியா? தயவு செஞ்சு விட்டுரு.
முடியாது, விட முடியாது. எப்படி விட முடியும்? விடவும் கூடாது.
நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணேன் சொல்லு.
நீ கேட்டியா? இதான் என் தங்கச்சி செல்வி. கிராமத்துல பட்டாம்பூச்சி மாதிரி பறந்துட்டு இருந்தவ. என் உயிர், என் ரத்தம், என் சந்தோஷம் எல்லாமே என் செல்விதான். இன்னைக்கு அவ படத்துக்கு பூ மாலை போட்டு தினம் தினம் அதை பார்த்து துடிச்சிட்டு இருக்கேன்னா அதுக்கு யார் காரணம்? நீதான்.
நீயே தான். என் செல்வி செத்ததுக்கு காரணம் நீயே தான்.
ஹாய் செல்விக்குட்டி, எப்படி இருக்க? என்னம்மா ஒரு மாதிரியா இருக்க? என்ன உடம்பு சரியில்லையா? இல்லையே, ஜுரம்லாம் ஒன்றும் இல்லையே. பாட்டி ஏதாவது திட்டினாங்களா? சரி அதை விடு. இங்க பார், மெட்ராஸ்ல இருந்து உனக்கு என்ன கொண்டு வந்திருக்கேன், சுடிதார். பாரு செல்வி, பாரு. அடுத்த வாட்டி நான் வரும்போது கேஸ்ல நம்ம ஜெயிச்சிருவோம், சொத்தெல்லாம் நம்ம கைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் தங்கம் வைரம் ஒரே நகை தான். என்னம்மா பேச மாட்டேங்கிற? ஆமா பாட்டி எங்க?
உள்ளதானே இருக்காங்க.
இன்னும் குழந்தையாவே இருக்கே செல்வி. உன்னை பாட்டி தான் திட்டிருக்கணும். அந்த கிழவி என்ன பண்றோம் பார். பாட்டி பாட்டி பாட்டி, செல்வி எதுக்கு ஒரு மாதிரி இருக்கா? ஏதாவது திட்டினியா? கேக்குறேன்ல, ஏதாவது திட்டினியா? செல்வின்னா எனக்கு உயிருன்னு தெரியும்ல, யாரை கேட்டு அவளை திட்டின நீ? இன்னொரு தடவை அவளை ஏதாவது சொன்ன தொலைச்சு விடுவேன், தொலைச்சு. அப்புறம் பாட்டி எப்படி இருக்க? ஆமா அவசரமா ஃபோன் பண்ணி வர சொன்னியே, என்ன விஷயம்? என்ன பாட்டி,
நீ உன் தங்கச்சி இன்னும் குழந்தையா நினைச்சுக்கிட்டு இருக்கிற. ஆனா அவ ஒரு குழந்தைக்கு அம்மாவா வந்து நிக்கிறா.
என்ன சொல்ற பாட்டி?
வயத்துல 3 மாசம் கருவை சுமந்துட்டு வந்து நிக்கிறாப்பா. என் கொலையே நடுங்கி போயிடுச்சு. அதனால உனக்கு போன் பண்ண.
என்ன உளர்ற நீ? உனக்கு பைத்தியமா? என் தங்கச்சி அப்படி பண்ணிருக்க மாட்டா, அவ அப்படிப்பட்டவ இல்ல.
நானும் அப்படிதான்ப்பா நம்பி ஏமாந்து போயிட்டேன். காதல் கட்டுப்பாடு மீறிட்டோன்னு புலம்பிக்கிட்டே இருக்கிறா. இனிமேல் ஆத்திரப்பட்டு பிரயோஜனம் இல்லை. நீ அந்த பையனை பார்த்து உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்ப்பா.
யார் எங்க இருக்கா?
நம்ம வேலுசாமி இருக்கானே, அவன் தம்பி கிருஷ்ணா தான்ப்பா. அவனை பத்தி விசாரிச்சு பார்த்தேன், எல்லாம் நல்ல விதமா தான் சொல்றாங்க. என்னமோ சின்ன சிறுசுங்க அவசரப்பட்டுட்டாங்க.